அடியேன் ராமானுஜதாசன். இன்னைக்கு நாம பெரியாழ்வாரோட இரண்டாம் திருமொழி, இதில் யசோதை வந்து கண்ணனோட அழகை வர்ணிச்சு கோபியர்களெல்லாம் வந்து கூப்பிடுறாளாம், வந்து பாருங்கோ வந்து பாருங்கோ அப்படின்னு. அதில் முதல் பாசுரம், சீதக்கடலுள் அமுது அன்ன தேவகி கோதை குழலால் அசோதைக்கு போத்தந்த பேதை குழவி பிடித்து சுவைத்து உண்ணும் பாதகமலங்கள் காணீரே பவழவாயீர் வந்து காணீரே அப்படிங்கிறா. அதாவது குளிர்ச்சியான கடல்லேருந்து அமிழ்தான தேவகி பூமாலை சூடிய கூந்தலை உடைய யசோதைக்கு அனுப்பி வைத்த அறிவு அரும்பாத இளங்குழந்தை கண்ணன், அப்பதான் பிறந்திருக்கிற குழந்தை கண்ணனை அனுப்பி வச்சா இல்லையா, அந்த குழந்தை வந்து தன்னோட தாமரை போன்ற மலர்களை உடைய காலை எடுத்து அந்த விரல்களை வாயில வச்சு சுவைக்கிறானாம். அந்த பவழம் போன்ற உதடு உதடுகளை உடைய கண்ணனை பார்க்க எல்லாரும் வாங்கோ வாங்கோ அப்படின்னு கூப்பிடுறாளாம் யசோதை. முத்தும் மணியும் வைரமும் நன் பொன்னும் தத்தி பதித்து தலை பெய்ந்தார் போல் எங்கும் பத்து விரலும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டிருந்தவா காணீரே ஒண்ணுதலீர் வந்து காணீரே. கண்ணன் திருவடுகளின் பத்து திருவ விரல்கள்லையும் முத்து நீலமணி வரை ஒம்பது வண்ணங்களான கற்களை உடைய கழலை மாட்டி வச்சிருக்காளாம். அதில் அந்த பொன்னிறமாக அது அது அந்த கா கட காலில் அது அந்த நிறத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன அழகாக இருக்குது, அந்த விரல்களுக்கு அந்த கா கழல்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு வந்து பாருங்கோ, எவ்வளோ பொருத்தமாக அந்த கால்களுக்கு பொருத்தமாக இருக்குது அந்த அழகை வந்து பாருங்கோ அப்படின்னு கோபியர்களெல்லாம் நெட் பொரு ஒளி பொருந்திய நெற்றியுடைய கோபியர்களே வந்து பாருங்கள் அப்படின்னு கூப்பிடுறாளாம். பனைத்தோளிலை ஆய்ச்சி பால் பாய்ந்த கொங்கை அனைத்து ஆற உண்டு கிடந்த இப்பிள்ளை இணைக்காலில் வெள்ளை தலை நின்று இளங்கும் கணைக்கால் இருந்தவா காணீரே கார்கியிர் வந்து காணீரே. என்ன பண்ணானா கிருஷ்ணா, யசோதை கிட்ட நன்னா நிறைஞ்ச பாலை குடிச்சிட்டு அவள் அருகில அப்படியே படுத்துன்னு இருக்கானாம். வயிறார அந்த குடிச்ச அந்த அமிர்தத்தை அப்படி ஆஹ் உண்ட களைப்பு தொண்டனுக்கும் உண்டுன்னு சொல்லுவா இல்லையா, அது மாதிரி பாலை குடிச்சிட்டு அப்படியே அருமையா தூங்குற அழக அவனோட கால்லாம் கணுக்காலில் வெள்ளிக்காப்பெல்லாம் பொருந்திருக்கிறத வந்து பாருங்க, என்ன அழகா தூங்குறான் இந்த காப்பெல்லாம் காலில் போட்டுண்டு அப்படின்னு சொல்றா. உழந்தாள் நறுணை ஓரோர் தடா உண்ண இழந்தாள் இருவினால் ஈர்த்து எழில் மத்தியன் பழந்தாம்பால் ஒச்ச பயத்தாள் தவழ்ந்தான் முழந்தாள் இருந்தவா காணீரே முகிழ்முளையீர் வந்து காணீரே. என்ன பண்ணானா, நன்னா நெய் வெண்ணெய் எல்லாத்தையும் அவன் ஒருத்தனே சாப்பிட்டுட்டானான். அந்த பானையில இருந்த வெண்ணெய் அத்தனையும் அவன் ஒருத்தனே சாப்பிட்டுட்டானான். அதனால ஐயோ குழந்தைக்கு என்னாவது வந்துருமோன்னு பயந்து போயிட்டாளாம் யசோதை. அதனால பழைய கயிறு இருக்கு, இத்து போன கயிறால அவனை அடிக்கிற மாதிரி ஓங்குறாளாம். அதனால பயந்த மாதிரி கிருஷ்ணன் தவழ்ந்து போறானாம். அப்படி தவழ்ந்து போற அந்த முழங்காலை உடைய கண்ணனை பார்க்கலாம் வாங்கோ கோபியரே வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்றாளாம். பிறங்கி பேச்சு முலை சுவ சுவைத்து உண்டிட்டு உறங்குவான் போலே கிடந்த இப்பிள்ளை மரம் கொள் இரணியன் மார்பை முன் கீண்டான் குரங்குகளை வந்து காணீரே குவிமுளையீர் வந்து காணீரே. நல்ல பெண்ணாட்டம், நல்ல தாயை போல வேஷம் போட்டுண்டு வந்த பூதனை தன் மார்பகத்துல விஷத்தை தடவிண்டு அதை வந்து கிருஷ்ணனுக்கு கொடுத்து அவனை கொல்லணும்னு வர அந்த பூதனைய என்ன பண்றான், பாலோட சேர்ந்து அவரை உயிரையும் குடிச்சிட்டு அவளை அவ அவ மேலேயே என்ன பண்ணிட்டு இருக்கான், தூங்குறவனை போய் படுத்துன்னு இருக்கானாம். அப்படிப்பட்ட கண்ணன் முன்னாடி இதுல என்ன பண்ணானா, இரண்யனை தன் தொடையில வச்சு வதைக்கிறான் இல்லையா, அப்படிப்பட்ட அந்த தொடைகளை உடைய கிருஷ்ணனை வந்து பாருங்கோ வந்து பாருங்கோ அப்படின்னு கூப்பிடுறாளாம் யசோதை. மத்த களிற்று வசுதேவர் தம்முடை சித்தம் பிரியாத தேவகி தன் வயிற்றில் அத்தத்தின் பத்தாம் நாள் தோன்றிய அச்சுதன் முத்தம் இருந்தவா காணீரே முகிழ்நகையீர் வந்து காணீரே. மதம் பிடிச்ச யானைகளை தன்னோட போர்கள் போருக்கு எது ஏதுவான யானைகளை தன்னோட படையில கொண்டிருக்காராம் வசுதேவர். அப்படிப்பட்ட வசுதேவரோட மனசுலேருந்து நீங்காத தேவகியோட திருவயிற்றுல ஹஸ்தம்ங்கிற நட்சத்திரத்திலேருந்து பத்தாம் நாள் தோன்றிய அச்சுதனா தான் பெரியாழ்வார். அப்படி உருகி பாடியிருக்காராம். இவர் கிருஷ்ணாவதாரம் முடிஞ்சு அதுக்கப்புறம்தான் இவர் பாடுறாரு, முடிஞ்சதை தான் பாடுறார். ஆனாலும் எங்க தான் சொல்றச்சேயே கிருஷ்ண கம்சன் வந்து கண்டுபிடிச்சிருவானோன்னு பயப்படுறாராம். அதனால அத்தத்தின் பத்தாம் நாள் ரோகிணின்னு நேரா சொல்லிட்டா வந்து கம்சன் தூக்கின்னு போயிடுவானா. அதனால அத்தத்தின் பத்தாம் நாள்னா முன்னாடியும் கூட்டினாலும் தெரியாது, பின்னாடி கூட்டினாலும் எதுவும் புரியாது அப்படிங்கிறதுனால முன்னாடி கூட்டினால பத்தா, பின்ன அத்தத்தின் பின்னாடி போனால் நாள் பத்தா அப்படின்னு குழம்பிடுவானாம். அதனால அத்தத்தின் பத்தாம் நாள் தோன்றிய அச்சுதன் அப்படின்னு சொல்றார். அப்படிப்பட்ட அச்சுதன் வந்து அவனோட அப்படியே சின்ன சின்ன பற்களை உடைய அவனை அதுலேருந்து சிரிக்கிறான். நீங்களும் அவனை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி யசோதை கூப்பிடுறாளாம். இருங்கை மதக்களிறு ஈர்க்கின்றவனை பருங்கி பறித்து கொண்டு ஓடும் பரமந்தன் நெருங்கு பவழமும் நேர்நாணும் முத்தும் மருங்கும் இருந்தவா காணீரே, வானுதலீர் வந்து காணீரே. தன்னை ஒத்த பிள்ளைகளோட விளையாடுறானாம். அவங்க பெரிய மத யானையுடைய அந்த அதை ஒத்த பொம்மை வச்சுட்டு யானையோட பொம்மை வச்சுன்னு விளையாடுறா. இவன் என்ன பண்றான், அந்த யானைக்கு பாகன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், அவளோட விளையாடிட்டே இருக்கிறவன் என்ன பண்றான், அந்த யானை பொம்மையை எடுத்துட்டு தான் ஓடிடுறான். அடுத்துண்டு ஓடி அவளை அவ அவளை மயக்கி தான் மட்டுமே விளையாடின்னு இருக்கான். ஆனா இவன் நந் நந்தகோபர் வந்த உடனே என்ன பண்றான்னா அப்படியே ஓ அப்பாவுக்கு பயப்படுற புள்ள மாதிரி அப்படியே நடிச்சுட்டு இருக்கானாம். அவனோட முத்து அப்படியே நெருங்க கோத்த பொன்னால ஆன பவழம் முத்து எல்லாத்தையும் கோர்த்த ஒரு அரஞ்ஞான இடுப்புல கட்டி விட்டுருக்காளாம். அந்த இடுப்போட அழகை பார்க்கறதுக்கு எல்லாரும் வாங்கோ அப்படின்னு கூப்பிடுறா யசோதை. வந்த மதலை குழாத்தை வலி செய்து தந்த களிறு போல் தானே விளையாடும் நந்தன் மதலைக்கு நன்றும் அழகிய உந்தி இருந்தவா காணீரே, ஒளி இழையீர் வந்து காணீரே. தன்னோட எல்லா சிறுவர்களையும் தான் வச்சுட்டு தான் ஒருவனே எதிரியா இருக்கானா. எல்லா குழந்தைகளும் ஒரு பக்கமா, இவன் மட்டும் தனியா ஒரு பக்கமா அப்படின்னு விளையாடுறானா. அப்போ என்ன பண்றான்னா, அந்த யா யானையோட கொம்பு இருக்கிற ஒத்த கொம்பு ரெட்டை கொம்பு இந்த அந்த யானையெல்லாம் விடுற அந்த அத்தனை யானைகளை உடைய நந்தகோபனோ வரச்சே மட்டும் என்ன பண்றானா, இவன் ரொம்ப பவ்யமா நடந்துக்கிறானா. ஆனா விளையாடுறச்சே சிறுவர்களோட விளையாடுறச்சே இவன் தனியா பெரிய இவன் மாதிரி மற்ற குழந்தைகள்லாம் எதிரியா இருக்கிற மாதிரி விளையாடுறானா. அவனை வந்து அவன் அவனோட கொப்புழோட அழகு, அப்படிப்பட்ட நான் கிருஷ்ணனோட கொப்பூழோட அழகை பார்க்க வாங்கோ அப்படின்னு நிறைய அணிகலன்களெல்லாம் போட்டுட்டு போட்டு விட்டுருக்கா. அந்த கொ தொப்புள் கொடிய அழகை வந்து பாருங்கோ, அதுல தானே தாமரை வந்து அதுலேருந்து பிரம்மன் வரார். அப்படிப்பட்ட அந்த கொப்புழோட அழகை பார்க்க வாங்கோ அப்படின்னு கூப்பிடுறா. அதிரும் கடல் நிற வண்ணனை ஆய்ச்சி மதுர முளை ஊட்டி வஞ்சித்து வைத்து பதறப்படாமே பழந்தாம்பால் ஆர்த்த உதரம் இறந்தவா காணீரே, ஒளிவளையீர் வந்து காணீரே. கடல் நிற வண்ணனுக்கு யசோதை என்ன பண்றான்னா, அவனுக்கு அறியாத அப்படியே அவன் வயிறு நிறைய சாப்பிட்றதுக்கு கொடுத்து விடுறாளாம். பாலை கொடுத்துட்டு, ஆனா அவனை கட்டி போட்டு அவனே அவுத்துன்னு போற அளவுக்கு இருக்கணும். அந்த அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி என்ன பண்றாளாம், அவனுக்கு வயிறு நிறைய கொடுத்துட்டு அவனை நன்னா கட்டி போட்டுட்டு இந்த எங்கேயும் போயிடாதபடிக்கு தன்கிட்டயே அப்படி சுத்திண்டு இருக்கணும். இப்பெல்லாம் கூட குழந்தைகள்லாம் எங்கேயாவது போயிடக்கூடாதுன்னு இடுப்புல கட்டின்றுவா. குழந்தையோட ஒரு நுனி ஒரு நுனி கயிறால குழந்தைய இடுப்புல கட்டிட்டு இன்னொரு இதோட தன்னோட இடுப்புல கட்டின்றா. கட்டின்ட்டு குழந்தைய பார்த்துட்டே வேலை செய்யற அம்மாக்கள்லாம் இப்பவும் இருக்கா இல்லையா? அது மாதிரி இவளும் என்ன பண்றாளாம், ஒரு பழைய கயிறு, இத்து போன கயிறு எங்கேயாவது குழந்தைக்கு வலிச்சிருமே, அதுக்காக இத்து போன கயிறால அவனை கட்டிட்டு என்ன பண்றா, இவ வேலை பார்த்துட்டு இருக்காளாம். அப்படிப்பட்ட அந்த இடையுடைய கண்ணனை பார்க்க வாருங்கோ அப்படின்னு கூப்பிடுறாளாம் யசோதை. வயிறை வர்ணிச்ச யசோதை அடுத்தது அவனை இடுப்பை வர்ணிக்கிறா. பெருமா உரளியேறி பிணி புண்டு இருந்து அங்கு இருமா மருதம் இருத்த இப்பிள்ளை குருமாமணி பூண் குழாவி திகழும் திருமார்பு இருந்தவா காணீரே, சேழியீர் வந்து காணீரே. பெரிய உட உரலோட அவனை கட்டி போட்டுட்டாள் இல்லையா? அப்போ அந்த பக்கம் இரண்டு மருத மரம் இருக்கு. அந்த மருத மரம் வந்து சாபத்தினால ரெண்டு மருத மரமா இருக்கு. அந்த மருத மரத்தை அந்த சாப விமோச்சனம் பண்றதுக்காக கிருஷ்ணன் என்ன பண்றான், அந்த ம உரலை உருட்டிண்டே அந்த மருதமலைக்கு பக்கத்துல போ ம மரங்களுக்கு நடுவுல போய் அவளுக்கு சாப விமோச்சனம் கொடுக்குறான். இடிச்சு அந்த உரலோட இடிச்சு என்ன பண்றான், மருத மரங்கள்லாம் உழுந்துருது. சத்தம் கேட்ட ஓடி வந்த யசோதை என்ன பண்றா, ஐயோ குழந்தைக்கு ஒன்றும் இல்லையே, குழந்தைக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு பயந்து அந்த குழந்தைய எடுத்து பாக்குறா. இப்ப நீல நிற மணி அவனுக்கு போட்டிருக்காளாம். அந்த அழகான மார்பை பாக்குறதுக்கு எல்லாரும் வாங்கோ எல்லாரும் வாங்கோ அப்படின்னு யசோதை தன் கண்ணனை பாக்கறதுக்கு கூப்பிடுறா.
அடுத்து என்ன சொல்றான்னா, தாள்கள் நாள்கள் ஓர் நாலைந்து திங்கள் அளவிலே தாளை நிமிர்த்து சகடத்தை சாடிப்போய் வாள்கொள் வளையிற்று ஆறுயர் வவ்வினான் தோள்கள் இருந்தவா காணீரே, சுரிகுழலீர் வந்து காணீரே. இப்படி இருக்கிற க கிருஷ்ணன் ஒரு நாலஞ்சு மாசம் இருக்கும் அந்த மாதிரி ஆயிடுத்து. என்ன கரெக்டாக சொல்லக்கூடாது இல்லையா, அதனால தான் இங்கேயும் நாலஞ்சு திங்கள் ஆச்சு அப்படின்னு சொல்றாரு. கரெக்டான வயசை சொல்லிட்டா கணக்கு பண்ணிடுவானா கம்சன். இத்தனா இன்னைக்குலேருந்து இன்னைக்கு அப்படின்னா கரெக்டாக கணக்கு பண்ணி வந்து குழந்தைய எடுத்துன்னு போயிடுவானோன்னு பயந்துட்டு மாசங்கள் நாலஞ்சு இருக்கும் அப்படின்னு சொல்றார். அவன் என்ன பண்ணான்னா, தன்னை கொல்ல வந்த அசுரன் சகடாசுரன் இருக்கான் இல்லையா, அவன் ஒரு வண்டி உருவத்துல வரானா. அதை என்ன பண்றான்னா, தன்னோட சின்ன காலால அப்படி எட்டி சும்மா கால் குழந்தை உதைக்கும் இல்லையா, அப்படி அந்த மாதிரி உதைக்கிறானாம். உதைச்ச உடனே அந்த வண்டி என்ன பண்ணிட்டான், வண்டியில இருக்கிற அசுரன் அவன் அழிஞ்சானான். அப்படி சின்ன சின்ன வெண்மையான முத்து போன்ற பற்களை உடைய அந்த கண்ணன் வந்து பூதனையோட உயிரையும் குடிச்சான், இந்த சகடாசுரனையும் உதைச்சிட்டு அவனையும் அழிச்சான். அப்படிப்பட்ட தோள்களை உடைய கண்ணனை பார்க்க எல்லாரும் வாங்கோ அப்படின்னு கூப்பிடுறாளாம் யசோதை. மைத்தடங்கண்ணி யசோதை வளர்க்கின்ற செந்தழை செந்தலை நீல நிறத்து சிறுபிள்ளை நெய்தலை நேமியும் சங்கும் நிலாவிய கைத்தலங்கள் வந்து காணீரே, கணங்குழையீர் வந்து காணீரே. பெரிய கண்களாம் யசோதைக்கு. ஆனா அந்த கண்ணால கண் போல வளர்க்கிறாளாம் கண்ணனை. அவன் கையில நெய் பசை இருக்கு இல்லையா, வெண்ணையை சாட்டு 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 நெய் பசையோட இருக்கானாம். அந்த நெய் பசை இருக்கிற கைகள்ல சக்கரை தாழ்வாரும் சங்கத்தாழ்வாரையும் வச்சுட்டு இருக்கானாம். அப்படிப்பட்ட அந்த கண்ணனோட அழக, கைகளோட அழகை பார்க்கறதுக்கு கனமான கூந்தல், அடர்த்தியான கூந்தல்களை கூந்தலை உடைய தோழிகளே வந்து அவனோட அழகை பாருங்க, கைகளோட அழகை பாருங்க அப்படின்னு கூப்பிடுறாளாம் யசோதை.